நம் மனதிற்கு பிடித்தவர்களின் மரணம் என்பது நம்மை நிலைகுலைய வைக்கும் ஒன்றாகும். பிடித்தவர்களின் பிரிவு என்பது தாங்கிக் கொள்ள முடியாத கடினமான துயரமாகும். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, அவர்களது உடல் மட்டுமே நம்மை பிரிந்திருக்கிறதே தவிர அவர்களின் ஆன்மா அல்ல. அவர்கள் திரும்பி வருவதற்கு எது வேண்டுமென்றாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் திரும்பி வருவதை நீங்கள் உணர கட்டாயம் முயற்சிக்க வேண்டும். ஆன்மாக்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள பல வழிகள் உள்ளது. ஆனால் ஆன்மாக்கள் உங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்பினால் சில அறிகுறிகளை மட்டுமே உங்களுக்கு உணர்த்த முடியும். ஆன்மாக்கள் தாங்கள் விரும்புபவர்களுக்கு தங்களின் இருப்பை உணர்த்த பல வழிகளில் முயற்சி செய்யும். அதில் ஒன்றுதான் அவர்களின் வாசனை. ஆன்மாக்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்த ஊடகம் வாசனையாகும். அது அவர்களின் உடல் வாசனையாக இருக்கலாம், அல்லது அவர்கள் உபயோகிக்கும் வாசனை திரவியங்களின் வாசனையாக இருக்கலாம், அல்லது அவர்களின் இருப்பை நீங்கள் எளிதில் உணர உதவும் வாசனையாக இருக்கலாம். இறந்தவர்களை பற்றி கனவு காண்பது சாதாரணமான ஒன்றுதான். ஆனால் உங்களுக்கு பிடித்தவர்களே கனவில் வந்தால் அவர்கள் உங்களுக்கு அருகில்தான் எங்கோ இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இதுபோன்ற கனவுகள் உண்மை போலவே தோன்றும். அவர்கள் உங்கள் கனவில் என்ன பேசுகிறார்கள் என்பதை உற்று நோக்கி கவனியுங்கள். ஏனெனில் அது அவர்கள் உங்களுக்கு கூற வரும் ஒரு முக்கியமான செய்தியாக கூட இருக்கலாம். சில சமயம் உங்களுக்கு பிடித்த சிறிய பொருட்கள் காணாமல் போகலாம். இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு பிடித்த ஆன்மாக்கள் உங்களிடம் ஏதாவது சொல்ல முயற்சிப்பதன் அடையாளமாக கூட அது இருக்கலாம். இது மரண உலகில் இருந்து உங்களுக்கு அனுப்பும் செய்தியாக இருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. பிடித்தவர்களின் மரணத்தில் இருந்து வெளியே வருவதற்கு நீண்ட காலம் எடுக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக அவர்களை பற்றியே சிந்தனையே உங்களுக்கு இருந்தால் யாருடனாவது இதை பற்றி ஆலோசனை செய்யுங்கள். அவர்களை பற்றிய வித்தியாசமான எண்ணங்கள் உங்களுக்கு வந்தால் அவர்கள் உங்களிடம் கூற வருவது என்னவென்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆன்மாக்கள் உணர்த்தும் முக்கியமான அறிகுறியாக இசை உள்ளது. நீங்கள் இருவரும் என்ன உறவை பகிர்ந்து கொண்டீர்களோ அதனை உணர்த்தும் பாடலை அடிக்கடி கேட்க நேர்ந்தால் அவர்கள் உங்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்று அர்த்தம். மின்சாரங்கள் மூலம் பேய்கள் தொடர்பு கொள்வது படங்களில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும். டிவி அல்லது லைட், மற்ற மின்சார பொருட்கள் திடீரென செயல்பட துவங்குவது உங்கள் வீட்டில் ஆன்மாக்கள் இருப்பதற்கான அடையாளமாகும். இதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமேயானால் முடிந்தளவு அந்த வீட்டில் இருந்து விரைவில் வெளியேறிவிடுங்கள்.
ஆன்மாக்கள் பொதுவாக தொடர்பு கொள்ள பயன்படுத்தும் ஒரு ஊடகம் எண்கள். அது இறந்தவர்களின் பிறந்த நாள் அல்லது அவர்களுடன் தொடர்புடைய எந்த நாளாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். பக்கத்தில் யாரும் இல்லாத போது யாரோ தொடுவது போன்ற உணர்வு வருவது சாதாரணமானதாக இருக்கலாம். ஆனால் ஆன்மாக்கள் உங்களை தொடர்பு கொள்ள பயன்படுத்தும் ஒரு வலிமையான அறிகுறி இந்த அறிகுறிதான். இது தொடுவது போலவோ அல்லது நெற்றியில் முத்தமிடுவது போலவோ தோன்றினால் ஆன்மாக்கள் உங்களுடன் பேச நினைக்கிறது என்று அர்த்தம். நமது கண்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் மிருகங்களின் கண்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் செல்ல பிராணிகள் இருந்தால் அவைகளின் நடவடிக்கைகளை நன்கு கவனியுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களின் ஆன்மா உங்கள் வீட்டில் இருந்தால் அவை வித்தியாசமாக நடந்து கொள்ளும். இறந்தவர்களின் பொருட்களை குடும்ப உறுப்பினர்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் அந்த ஆத்மாவிற்கு இறந்த உடல், குடும்பம், உறவுகள் மீதான பற்று இருந்து கொண்டே இருக்குமாம். இதனால் அந்த உடையை பயன்படுத்துபவர்களுக்கும் மன ரீதியாக பலவீனமடைந்து விடுவார்களாம். அதுவும் அந்த ஆடைகளில் இரத்தக்கரை இருந்தால் வீட்டில் வைக்கவே கூடாது. இறந்தவர்களின் உள்ளாடைகளையும் வீட்டில் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் உடைகளை எரித்துவிட வேண்டும். எரிப்பதற்கு மனமில்லை என்றால் இறந்த 10 நாட்களுக்குள் அவைகளை சுத்தம் செய்து அவர்கள் பயன்படுத்திய மற்ற பொருட்களையும் தானம் கொடுத்து விடுங்கள். அவ்வாறு தானம் கொடுக்கும்போது ஒரே நபருக்கு கொடுக்கக்கூடாது, பல பேருக்காக பிரித்து கொடுத்து விடுங்கள். இறந்தவருடைய ஆன்மா பல பொருட்கள் மூலமும் நம்மை தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் என்கிறார்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் யாரேனும் முதியவர்கள் இல்லையெனில் உங்களது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி போன்றவர்கள் இறந்திருந்தால் இந்த சில விஷயங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். அவர்கள் உங்களிடம் உங்களுக்காக ஏதோ செய்வதற்காகத்தான் இசை மூலமாகவும் எண்கள் மூலமாகவும் தொடுவது மூலமாகவும் முத்தமிடுவதின் மூலமாகவும் தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறந்தவர்களுக்காக தினம்தோறும் வீட்டில் விளக்கேற்றுங்கள். இறந்தவர்கள் படத்திற்கு அமாவாசை நாளில் தவறாமல் வாசனை மிகுந்த திரவியங்களாலும் வாசனை மிகுந்த மலர்களாலும் அலங்காரம் செய்யுங்கள். இறந்த ஆத்மா என்பது நாம் பயப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்றாலும், இறந்தவர்கள் நமக்கு இரத்த சொந்தமாக இருக்கும்போது அந்த ஆன்மாக்கள் நமக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் உங்களுக்கு பயம் இருந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தினம்தோறும் செல்லுங்கள். குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி வாருங்கள். உங்கள் வீட்டில் எப்போதும் தீபமேற்றி வையுங்கள். வீட்டை வாசனை மிகுந்த ஒரு இடமாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டின் வாசலில் எலுமிச்சம் பழத்தை தினம்தோறும் வையுங்கள். அதை தினம்தோறும் மறுநாள் விடிந்ததும் அப்புறப்படுத்துங்கள். இதை போல சிறு சிறு சூட்சும விஷயங்களை பயன்படுத்தினாலே போதும், பயப்பட தேவையில்லை.